Bhakthi behind good நேயர்களுக்கு வணக்கம். வேதத்திற்காக ஒரு பண்டிகை, அதை பற்றி இன்று பார்க்கலாம். வேதத்துக்காக ஒரு பண்டிகை உண்டு என்றால் அது உபகர்மா என கூறப்படும் ஆவணி அவிட்டம் என்ற பண்டிகையாகும். இந்த காலகட்டத்தில் நம்மில் எத்தனையோ பேர் ஆவணி அவிட்டத்தன்று இந்த பண்டிகை வேதத்தை உத்தேசித்துத்தான் கொண்டாடப்படுகிறது என அறிந்திருப்போமா என்பது சந்தேகம். ஆவணி அவிட்டம் என்ற உடனே புது பூணூல் மாற்றிக்கொள்வது மட்டும்தான் என்று நம்மில் பலர் நினைத்து கொண்டிருக்கலாம். ஓரளவுக்கு இதில் உண்மை இருந்தாலும் உபாகர்மா என்று அழைக்கப்படுகின்ற இந்த அருமையான பண்டிகை பல அபூர்வமான வேதோக்த அங்கங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது என்பதுதான் சத்தியம். பொதுவாக ஆவணி மாதத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த பண்டிகை வருவதால் இதற்கு ஆவணி அவிட்டம் என்று ஒரு பெயர் வந்திருக்கலாம். ஸ்ரவண மாதத்தில் வருவதால் இதற்கு ஸ்ரவணம் என்றும் ஒரு பெயர் உண்டு. ஆனால் உபகர்மா என்பதுதான் இதன் உண்மையான பெயர். உபகர்மா என்ற வார்த்தைக்கு ஆரம்பம் என்று அர்த்தம். அதாவது வேதாரம்பம். ஸ்ராவண்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்யாம் உபாகிருத்ய மாச பிரதோஷன அதீயித தேஷ்யாம் பௌர்ணமாஸ்யாம் ரோஹிண்யாம் வா விரமேத் என்று ஆபஸ்தம்பர் கூறுகிறார். இதன் அர்த்தம் என்னவெனில், ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் பௌர்ணமி அன்று முதல் ஸ்ரவணமானால் பிரம்மச்சாரிக்கும் மற்ற கிரகஸ்தர்களுக்கும் இந்த நாள் வேதாரம்பம் ஆகும். மேலும் வேதத்துக்கு யாத யாம தோஷம் வருகிறதாம். அதாவது பழையது என சொல்லுகிறோம் அல்லவா, அது மாதிரி இந்த தோஷம் நீங்கவும் உபகர்மா செய்யப்படுகிறது. வேதத்துக்கு போய் பழையதுன்னு தோஷம் எப்படி வரும் என்ற சந்தேகம் நமக்கு வந்தால் அது நியாயமே. வேதத்துக்கு இயற்கையாக எந்த தோஷமும் வராது. ஆனால் நாம் சாதாரண மனிதர்கள் வேதத்தை பாராயணம் செய்வதால் அதற்கு அந்த தோஷம் வருகிறதாம். உதாரணமாக நாம் ஆலயங்களை எடுத்துக்கொள்ளலாம். கும்பாபிஷேகம், பவித்ரோத்சவம் ஏன் செய்கிறோம் என்று யோசித்தால் இதன் அடிப்படை புரியும். பிரம்மாவும் இதில் சம்பந்தப்பட்டுள்ளார். அதை பற்றி பார்க்கலாம். வேதத்தை ரிஷிகள் இயற்றவில்லை என்பது நமக்கு தெரியும். சர்வஞான சர்வேஸ்வரன் சங்கல்பம் செய்து கொண்டதாக வேதமே கூறுகிறது. ஈஸ்வரனின் அறிவான அந்த வேதத்தை முதலில் பிரம்மாவுக்கு உபதேசித்தார். உபதேசம் செய்தார் என்னும் சொல்லும் பொழுது வாயால் உபதேசித்ததாக நினைக்க வேண்டாம், சங்கல்பத்தினாலேயே உபதேசித்தார். பிரம்மாவுக்கு பிறகு பிரஜாபதிகள் சந்தை சொல்லி திருவை சொல்லி வேதத்தை வரப்படுத்தினார்கள். பிரம்ம உபதேசம் பெற்ற நாள் ஆவணி அவிட்டம். ஆகவே இது வேதத்தின் ஆண்டு விழாவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். வேதத்தை கற்றவர்கள், வேதாத்தியனம் செய்தவர்கள் உபகர்மா செய்து வேதம் சொன்னால்தான் வேதத்துக்கு மகிமை உண்டு என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நாம் தான் வேத அத்தியனம் செய்யவில்லையே, அப்பொழுது எனக்கு உபகர்மா அனுஷ்டிப்பதிலிருந்து விதிவிலக்கு உண்டா என்று யோசிக்கலாம். வேதாத்தியனம் செய்யாமல் இருந்தாலும் உபகர்மா அனுஷ்டித்துத்தான் ஆக வேண்டும். நித்தியப்படி நாம் செய்யும் சந்தியாவந்தனத்திலே வரும் மந்திரங்கள், மேலும் காயத்ரி மந்திரம், பூஜை புனஸ்காரங்களிலே வரும் மந்திரங்கள், சிராத்தம் போன்ற காரியங்களிலே வரும் மந்திரங்களை நாம் வருஷம் முழுவதும் சொல்கிறோம். இவைகள் நமக்கு பலனளிக்க வேண்டுமானால் உபகர்மா செய்தே ஆக வேண்டும். நாம் சொல்லும் மந்திரங்களுக்கு சக்தி வர வேண்டுமானால் உபகர்மா ஸ்ரத்தையாக அனுஷ்டித்து ஆக வேண்டும். உபகர்மாவுக்கும் வேதத்துக்கும் இவ்வளவு சம்பந்தம் இருக்கிறது. ஒருவனுக்கு உபநயனம் ஆனவுடன் வேத பாடசாலையிலே சேர்த்து வேதம் கற்க முடியாது. பூணூல் போட்ட மாத்திரத்திலே பிரம்மச்சாரிக்கு வேதம் கற்கும் யோக்தை வருவது இல்லை. முதலில் உபகர்மா, அதாவது தலை ஆவணிய வட்டம் ஆன பிறகுதான் வேதம் கற்கும் யோக்தை வருகிறது. உபகர்மா அன்று நாம் செய்யும் வைதீக சடங்குகளிலே வரும் சில அற்புதமான விஷயங்களை இங்கு பார்க்கலாம். வேதத்தை யகோத்தமாக உற்சர்ஜனம் செய்ய வேண்டும். இந்த உற்சர்ஜனத்தை அனுஷ்டிப்பவர்கள் மிகவும் குறைவு. ஆகவேதான் உற்சர்ஜனம் செய்யாததற்கு பிராயச்சித்தமாக காமோஹர்ஷித் என்கின்ற ஜபத்தை செய்கிறார்கள். இது ஒரு சர்வ பாப பிராயச்சித்த மந்திரமாகவும் விளங்குகிறது. நமக்கு ஆதியிலே இந்த மந்திரங்களை தந்த ரிஷிகளையும் தேவதைகளையும் பூஜித்து அவர்களது தபசக்தி மூலம் அவர்களுடைய அனுகிரகத்தை நாம் அடைய வேண்டியதுதான். ஸ்ராவணத்திலே பிரஜாபதி முதலிய ஒன்பது பேர்களுக்கு காண்ட ரிஷி தர்ப்பணம் செய்கின்றோம். தொடர்ந்து ஹோமம் சொல்லப்பட்டுள்ளது. எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பு வைப்பது போல் உபகர்மா அன்று சொல்லப்பட்டுள்ள மகா சங்கல்பம் மிகவும் விசேஷமானது. பல பாவங்களும் தோஷங்களும் நீங்குவதற்கான பிரார்த்தனை வாக்கியங்கள் அதில் அடங்கியுள்ளன.
இந்த சங்கல்பத்தை நாம் பக்தி ஸ்ரத்தையோடு சொல்லுவது பலன் அளிக்கக்கூடியது. இந்த சங்கல்பத்திலே பல தேவதா மூர்த்திகளின் சந்நிதிகளையும் புண்ணிய கஷேத்திரங்களையும் புண்ணிய நதிகளையும் நாம் நினைவுக்கு கொண்டு வருகின்றோம். வருஷத்தில் நாம் பல சந்தர்ப்பங்களிலே செய்யும் பலவிதமான கர்மாக்களில் வரும் மந்திரங்கள் பலம் உள்ளதாக நமக்கு ஸ்ரேயஸ் அளிக்க வேண்டும் என நாம் நினைத்தால் நாம் இந்த உபகர்மாவை ஸ்ரத்தையாக செய்ய வேண்டும். உபகர்மாவை அனுஷ்டானம் செய்யாவிடால் தோஷம் ஏற்படும், சந்தேகமே வேண்டாம். இதை செய்தால்தான் நம்மிடம் இருக்கும் சொல்ப வேத மந்திரமானது வீரியத்தோடு கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.